ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம துணை குடியரசுத் தலைவருக்கான articles அறுபத்தி மூணு டு எழுபத்தி ஒன்று வரைக்கான shortcut தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? அதாவது ஃபுல்லாக ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் அப்புறமா shortcut பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். ஓகேவா? ஆரம்பத்தில் ஷார்ட் மொக்கையாக இருக்குன்ட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. அப்படி தான் போகும்போது போக போக சூப்பராக இருக்கும். ஓகேவா? கமான் வாங்க பாருங்கள். ஆர்டிகல் நம்பர் அறுபத்தி மூணு டு எழுபத்தி ஒன்று பார்க்க போகிறோம். அறுபத்தி மூணு என்ன சொல்லுது அப்படின்னா, நமக்கு வந்து இந்தியாவிற்கு ஒரு துணை குடியரசுத் தலைவர் இருப்பார் அப்படின்னு சொல்லுது இல்லையா? அதாவது குடியரசுத் தலைவர் ஆர்டிகல் எத்தனை? ஐம்பத்தி ரெண்டு. அப்போது குடியரசுத் தலைவரோட, அதாவது குடியரசுத் தலைவர் தான் முதல் குடிமகன், இரண்டாவது குடிமகன் வந்து நம்ம துணை குடியரசுத் தலைவர். அதாவது அவரோட ஒரு ரேங்க் கீழே. அப்போ ஐம்பத்தி ரெண்டு ஒரு ரேங்க் கீழே பாருங்கள். அஞ்சுக்கு அடுத்த ரேங்க் ஆறு, ரெண்டுக்கு அடுத்த ரேங்க் மூணு. அப்போ ஐம்பத்தி ரெண்டு குடியரசுத் தலைவரானா அறுபத்தி மூணு துணை குடியரசுத் தலைவர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? அடுத்து பாருங்கள், அதாவது ஆர்டிகல் அறுபத்தி நாலு. ஓகேவா? துணை குடியரசுத் தலைவர் மாநிலங்களவையின் அலுவல் வழி தலைவராக செயல்படுவார். ஓகேவா? அறுபத்தி நாலு அதில் வந்து நாலுன்ற வார்த்தை எழுத்து மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். அப்படி தான் அறுபத்தி மூணு எழுபத்தொன்று நமக்கு தெரியும். நாலு அப்படிங்கிறது என்னென்னு தெரிஞ்சால் நமக்கு அறுபத்தி நாலுன்றது நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். அப்படி தானே? நாலுங்கிறது அலுவல் நாலு எழுத்து, தலைவர் நாலு எழுத்து. அப்போ அலுவல் வழி தலைவர் அப்படிங்கிறது ஆர்டிகல் அறுபத்தி நாலு. ஓகேவா? அது கொஞ்சம் முக்கியம் அந்த மாதிரி இருக்கும், ஆனால் நமக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஓகேவா? அடுத்து பாருங்கள், ஆர்டிகல் அறுபத்தி அஞ்சு. ஓகேவா? குடியரசுத் தலைவர் இல்லாத சமயங்களில், உதாரணமாக மரணம் அல்லது ராஜினாமா போன்ற சூழ்நிலைகளில் துணை குடியரசுத் தலைவர் குடியரசுத் தலைவராக செயல்படுவார். ஓகேவா? அதாவது குடியரசுத் தலைவர் வந்து ஆரஞ்சு பழம் சாப்பிட்டு இல்லாமல் போயிட்டாங்க, அதாவது மரணம் ஆயிட்டாங்க அப்படின்னா, சப்போஸ் ஆரஞ்சு பழம் வேணும், ஆரஞ்சு பழம் தான் எனக்கு முக்கியம்னு சொல்லி ராஜினாமா பண்ணிட்டாங்கனாலோ நம்ம துணை குடியரசுத் தலைவர் வந்து குடியரசுத் தலைவராக செயல்படுவார். ஓகேங்களா? எப்படி ஆரஞ்சு பழம் சாப்பிட்டு செத்து போயிட்டாலோ, இல்லை ஆரஞ்சு பழம் தான் வேணும் எனக்கு இது பதவி வேண்டாம்னு ராஜினாமா பண்ணாலோ துணை குடியரசுத் தலைவர் வந்து குடியரசுத் தலைவரோட பணிகளை செய்வாங்க. ஓகேவா? அடுத்து ஆர்டிகல் நம்பர் அறுபத்தி ஆறு. அதாவது இன்னாருக்கு இன்னார் துணை அப்படிங்கிறது எழுதி வச்சுருக்கோம்னு சொல்லுவாங்க, பட் நம்ம தான் தேர்ந்தெடுக்கோம் இந்த காலத்தில். அப்படி தானே? பாருங்கள், இன்னாருக்கு இன்னார் துணை, அப்போ ஆறுக்கு ஆறு துணை அப்படிங்கிறத துணை குடியரசுத் தலைவர் வந்து தேர்தல் எடு தே தேர்தல் வச்சு தேர்ந்தெடுக்கும். ஓகேவா? ஆறு ஆறுக்கு ஆறு துணை அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் வச்சு தேர்ந்தெடுக்கும். அப்போ என்னது துணை குடியரசுத் தலைவரோட தேர்தல் பற்றி சொல்கிறது ஆர்டிகல் அறுபத்தி ஆறு. ஓகேவா? அடுத்து அறுபத்தி ஏழு. ஓகேவா? துணை குடியரசுத் தலைவரின் பதவிக்காலம் மற்றும் பதவி நீக்கம் பற்றிய விவரங்களை விவரிக்கிறது. ஓகேவா? ஆக்சுவலாக ஆர்டிகல் அறுபத்தி ஏழு பார்த்தீங்க அப்படின்னா அதோட துணை குடியரசுத் தலைவரோட பதவி காலத்தை பற்றி சொல்லணும். ஓகேவா? அது ஆறு ஆறு வருஷமாக ஏழு வருஷமாக பதவி காலம் கொடுக்க மாட்டாங்க. துணை குடியரசுத் தலைவருக்கு அஞ்சு வருஷம்தான் பதவி காலம். ஓகேவா? ஆறு வருஷமோ ஏழு வருஷமோ பதவி காலம் கிடையாது, அஞ்சு வருஷம் தான் துணை குடியரசுத் தலைவருக்கு பதவி காலம். ஓகேவா? அடுத்து பாருங்கள், கொஞ்சம் சட்டம் முக்கியமாக தான் இருக்கும், இது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓகேவா? அடுத்து ஆர்டிகல் அறுபத்தி எட்டு துணை குடியரசுத் தலைவர், அதாவது குடியரசுத் தலைவர் வந்து இப்போ இல்லைன்னு வைங்களேன், அடுத்தால வந்து சாரி துணை குடியரசுத் தலைவர், இது சாரி ஓகே துணை குடியரசுத் தலைவர் தே வந்து முடிய போகுது, அவங்களோட அஞ்சு வருஷம் காலம் முடிய போகுது அப்படின்னா அவங்க பதவி முடிய போ முடிஞ்சு அவங்க எட்டு எடுத்து வச்சு ஆஃபீஸ் விட்டு வெளியே போகிறதுக்குள்ளே என்னது இன்னொரு துணை குடியரசுத் தலைவர் நம்ம தேர்ந்தெடுத்தரணும். ஓகேவா? அறுபத்தி எட்டு, அதாவது இன்ன இன்னார் பதவி முடிஞ்சு எட்டு எடுத்து வச்சு வெளியே போகிறதுக்குள்ளே அடுத்த குடியரசுத் தலைவர் நம்ம துணை குடியரசுத் தலைவர் வந்து நம்ம தேர்ந்தெடுத்துடணும். அப்போ ஆர்டிகல் அறுபத்தி எட்டு. ஓகேவா? அப்புறம் அதிலே ரெண்டு விதமாக சொல்லுவாங்க. ஓகேவா? அதுவும் சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அறுபத்தெட்டில் ஒன்று வந்து எப்படின்னா பதவிக்காலம் முடிஞ்சு அவங்க போகிறதுக்குள்ளே நம்ம ஒரு ஆளை செலக்ட் பண்ணி சொல்லி புதுசாக புதுசாக ஒரு ஆளை நம்ம அந்த பதவிக்கு தேர்ந்தெடுக்கணும்னு சொல்கிறது அறுபத்தெட்டில் ஒன்று. ஓகேவா? சப்போஸ் ஏதாவது வேறு ஏதாவது காரணத்தினால அவங்களோட வேக்கண்ட் ஆச்சு அந்த பிளேஸ் அப்படின்னு சொன்னால், துணை குடியரசுத் தலைவரோட பொசிஷன் வேக்கண்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் முடிஞ்ச அளவுக்கு ஆஸ் சூன் as possible எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் தேர்ந்தெடுக்கணும்னு சொல்கிறது வந்து ஆர்டிகல் அறுபத்தெட்டில் ரெண்டு. ஓகேவா? அடுத்து பாருங்கள் அறுபத்தி ஒம்பது, அதாவது உறுதிமொழி. அதாவது ஆறு கூட திருப்பி போட்டால் ஒன்பதாக மாறிடும், ஆனால் என்னோடய பேச்சு நான் மாற மாட்டேன்னு சொல்லி உறுதியாக சொல்கிறேன், உறுதிமொழி எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி துணை குடியரசுத் தலைவர் சொல்கிறாங்க. எப்படி ஆறு கூட திருப்பி போட்டால் ஒன்பதாக மாறிடும், ஆனால் நான் பேச்சு மாற மாட்டேன் அப்படின்னு உறுதிமொழியாக எடுத்துக்கிறேன் சொல்லி நம்ம துணை குடியரசுத் தலைவர் வந்து உறுதிமொழி எடுத்துக்கிறாங்க. ஓகேவா? அடுத்து ஆர்டிகல் எழுபது. எழுபது அப்படின்னு சொன்னால் குடியரசுத் தலைவரின் செயல்பாடுகளை துணை குடியரசுத் தலைவர் செய்யும்போது அது தொடர்பான பிற விஷயங்களை இந்த சரத்து விவரிக்குது. அது ஆக்சுவலாக ஆர்டிகல் எழுபது அப்படின்னா நமக்கு இங்கே லட்சுமிகாந்த் பாலிட்டி புக்கில் என்ன சொல்லியிருப்பாருங்க, discharge of president's functions in other contingencies. அதாவது தற்செயலாக ம் காண்டிஜென்சிங்கிறது வந்து தற்செயலாக நடக்கிற செயலை சொல்லும். ஓகேவா? இப்போ உதாரணத்துக்கு நம்ம காண்டிஜென்சி ஃபண்ட் ஆர்டிகலோட இரநூத்தி அறுபத்தி ஏழு நீங்கள் படிச்சிருப்பீங்க, தெரியாதவங்க அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அந்த மாதிரி சமயத்தில் துணை குடியரசுத் தலைவர் வந்து குடியரசுத் தலைவராக வந்து அவங்க பணிகளை செய்வாங்க. அதாவது குடியரசுத் தலைவர் வந்து தற்செயலாக எங்கேயாவது அவங்களோட பணிகளை செய்ய முடியாத நிலை ஏற்படும் போது திடீர்னுட்டு, ஓகேவா, அவங்களுக்கு ஏதோ ஒரு பர்சனல் ப்ராப்ளமோ ஏதோ எங்கேயோ ஒரு உடல்நிலை சரியில்லாமையோ ஏதோ ஒரு காரணத்தால் தற்செயலாக நடந்துச்சு அப்படின்னா அந்த அந்த நேரத்தில் அவங்க பணிகளை செய்கிறதுக்கான யாரை நம்ம நியமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாடாளுமன்றம் ஒரு சட்டம் மூலியமாக இந்த ஆர்டிக்கல் பயன்படுத்தி சொல்லலாம். ப்ளஸ் துணை குடியரசுத் தலைவரும் இந்த ஆர்டிக்கல் மூலியமாக அந்த ப ப குடியரசுத் தலைவர் பணிகளை செய்யலாம். ஓகேவா? அடுத்து அதாவது இதுக்கு shortcut சொல்லலை இல்லையா? ஆ சொல்கிறேன். எழுபதுக்கு வந்து shortcut னா எழுபது வயசு ஆயிடுச்சு, தற்செயலாக என்ன வேணால் நடக்கலாம்ப்பா குடியரசுத் தலைவருக்கு, நீ துணை குடியரசுத் தலைவர் ரெடியாக போயிருப்பா பணிகளை பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? எழுபது வயசு ஆகிட்டு தற்செயலாக என்ன வேணால் நடக்கலாம், நீ வந்து அவங்க பணிகளை செய்கிறதுக்கு ரெடியாரு, ஓகேவா அப்படின்னு சொல்கிறது. ஓகேவா? அடுத்து ஆர்டிகல் எழுபத்தி ஒன்று வந்து குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் தேர்தலுடன் தொடர்புடைய அல்லது அது தொடர்பான சந்தேகங்கள் அல்லது த தகராறுகள் பற்றிய விவரங்களை இந்த சரத்தை வந்து விவரிக்குது. ஓகேங்களா? அதாவது அவங்களோட எலெக்ஷனோட ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னாலோ அதை பற்றி விவாதிக்கிறது, விவரமாக சொல்கிறது, அந்த மாதிரி தான் இந்த எழுபத்தி ஒன்று. இதுக்கு shortcut வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கணும்ப்பா, குடியரசுத் தலைவரோ துணை குடியரசுத் தலைவரோ தேர்ந்தெடுக்கிறோம்.
அதில் ஏ ஏழு ஏழு எழுபது வயசாகுது, இன்னும் அந்த தேர்ந்தெடுக்கிறதுல அவங்களுக்கு ஒரு இது இல்லை, ஒரு ஓட்டு போடுறதுல ஒரு தெளிவு இல்லை. ம் அப்போ என்னது எழு எழுபத்தோரு பிரச்சனை பண்ணுறாங்கப்பா. ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஏழு எழுபது வயசாகி எழுபத்தோரு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்கப்பா. ஓகேவா? குடியரசுத் தலைவரோ துணை குடியரசுத் தலைவரோ ரெண்டு பேத்துக்குமே அந்த தேர்தல் பற்றின சந்தேகங்கள் அல்லது தகராறுகள் பற்றி விவரிக்கிற ஆர்டிகல் வந்து ஆர்டிகல் செவன்ட்டி ஒன். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே லட்சுமிகாந்த் இங்கிலீஷில் இருக்கிறது அப்படியே ரீட் பண்ணி விட்டுறேன், கவனிச்சுக்கோங்க. Article sixty three Vice President of India. ஓகேவா? ஒரு ஆள் வைஸ் பிரசிடென்ட்னு ஒரு ஆள் இருக்கணும். அப்புறம் அறுபத்தி நாலு Vice President to be ex officio chairman of the Council of States. ஓகேவா? அப்போ எக்ஸ் அஃபிஷியோ, அப்போ அலுவல் நாலு அடுத்து அறுபத்தி நாலு ஆர்டிகிள். அடுத்து பாருங்கள் அறுபத்தஞ்சு, the Vice President to act as President or discharge his functions during vacancies in the in his office in the office of during the absence of President. Okay, அதாவது அந்த குடியரசுத் தலைவர் பதவிங்கிறது வந்து வேக்கண்ட் ஆகும்போது ஆரஞ்சு பழம் சாப்பிட்றதுக்கு நான் போயிட்டு போகிறேன்னு சொல்லி ராஜினாமா பண்ணிட்டாலோ, இல்லை ஆரஞ்சு பழம் சாப்பிட்டு ஏதோ ப்ராப்ளம் ஆகி அவங்க மரணம் அடைஞ்சிட்டாலோ யார் வந்துடுவா? அந்த வேக்கண்ட் ஆகும்போது துணை குடியரசுத் தலைவர் வந்து அந்த பதவி வந்து இப்போ அவங்களோட பணிகளை செய்வாங்க, அந்த பதவிக்கு வந்துடுவாங்க. ஓகேவா? அவங்க வந்ததுக்கப்புறம் ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே நம்ம த குடியரசுத் தலைவரை வந்து தேர்ந்தெடுக்கணும். அதான் ரூல்ஸு. துணை குடியரசுத் தலைவர் குடியரசுத் தலைவராக இருக்கும்போது ஆறு மாதத்துக்குள்ளே நம்ம அடுத்த குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுத்தாகணும். ஓகேவா? அடுத்து பாருங்கள் ஆர்டிகல் அறுபத்தி ஆறு எலெக்ஷன் ஆஃப் வைஸ் பிரசிடென்ட். இன்னாருக்கு இன்னாருன்னு தேர்தல் வச்சு தேர்ந்தெடுக்கணும். இன்னாருக்கு இன்னார் துணை அப்படின்னு தேர்தல் வச்சு தேர்ந்தெடுக்கணும். அப்போ அந்த யாருக்கு அறுபத்தாறு ஆர்டிகல் வந்து எலெக்ஷன் ஆஃப் வைஸ் பிரசிடென்ட். ஓகேவா? அறுபத்தி ஏழு term of office of Vice President. அறுபத்தி ஏழுங்கிறது அந்த பதவிக்காலம், துணை குடியரசுத் தலைவரின் பதவிக்காலம். இத்தனை பதவிக்காலம் துணை குடியரசுத் தலைவர் ஆறு வருஷம் ஏழு வருஷமா கிடையாது, அஞ்சு வருஷம். ஆர்டிகல் வந்து அறுபத்தி ஏழு. ஓகேவா? அடுத்து பாருங்கள் அறுபத்தி எட்டு time of holding election to fill vacancy in in the office of Vice President and the term of office of person elected to fill casual vacancy. அதாவது அந்த வைஸ் பிரசிடெண்ட்டோட வே பிளேஸ் வந்து வேக்கண்ட் ஆகும்போது நம்ம அடுத்த வைஸ் பிரசிடெண்ட்டை தேர்ந்தெடுக்கிறதுக்கான கால அவகாசமும் ப்ளஸ் தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறம் அவங்களோட பதவிக்காலமும் எவ்வளவு அப்படின்னு சொல்கிறது இந்த ஆர்டிகல் அறுபத்தி எட்டு. அதாவது நம்ம முதல்ல எப்படி பார்த்துருப்போம் shortcut அப்படின்னா, குடியரசுத் தலைவரோட துணை குடியரசுத் தலைவரோட பதவிக்காலம் முடிஞ்சு அவர் எட்டு எடுத்து வெளியே போகிறதுக்குள்ளே அடுத்த ஆள் இன்னொரு பதவி போய் எட்டு எடுத்து வெளியே போகிறதுக்குள்ளே அடுத்த ஆள் வந்து நம்ம வச்சிடணும் அப்படின்னு பார்த்துருப்போம் shortcut. ஓகேவா? எட்டு எடுத்து வச்சு வெளியே போகிறதுக்குள்ளே இன்னொரு ஆள் கொண்டு வந்துடணும். ஓகேவா? அடுத்து அடுத்து அறுபத்தி ஒம்பது வந்து உறுதிமொழி. ஆறு கூட ஒன்பதாவது மாறும், நான் பேச்சு மாற மாட்டேன், உறுதிமொழி எடுத்துக்கிறேன். அதான் oath and affirmation by the Vice President. அடுத்து பாருங்கள் எழுபது discharge of President's functions in other contingencies. பிற தற்செயல் நிகழ்வுகளில் குடியரசுத் தலைவரோட பணிகளை வந்து குடியரசு வைஸ் பிரசிடென்ட் வந்து பண்ணுறது. ஓகேவா? அது வந்து பார்லிமெண்ட் ஆக்ட் மூலியமாகவும் நடத்தலாம் எழுபது ஆர்டிகல் பயன்படுத்தி. அப்புறம் பாருங்கள் செவன்ட்டி ஒன் ஆர்டிகல். அது எழுபது shortcut என்ன சொன்னோம் அப்படின்னா எழுபது வயசு ஆகிட்டு தற்செயலாக என்ன நடக்கலாம், அதான். ஓகேவா? இப்போ பணியை செய்கிறதுக்கு ரெடியாக இருப்பா துணை குடியரசுத் தலைவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகேவா? அடுத்து எழுபத்தி ஒன்று வந்து matters relating to or connected with the election of Vice President அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? பிரசிடென்ட் ஆர் வைஸ் பிரசிடென்ட் ரெண்டு இதுக்குமே இந்த செவன்ட்டி ஒன் ஆர்டிகல் மூலியமாக தான் அவங்களோட தேர்தலில் உள்ள பிரச்சனைகள் தகராறுகள் வந்து விவரமாக விவரிக்கிறது வந்து இந்த ஆர்டிகல் செவன்ட்டி ஒன்று தான். ஓகேவா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு எப்படி சொன்னேன் அப்படின்னா ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கணும். வைஸ் பிரசிடென்ட்டுன்னு வச்சுக்கிட்டோம்னா இந்த இடத்துல வைஸ் பிரசிடென்ட் ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஏழு எழுபது வயசாகியும் அதில் ஒரு தெளிவு இல்லாமல் இருக்காங்க. அப்போ எழுபத்தோரு பிரச்சனை பண்ணுறாங்கப்பா, எழுபத்தோரு பிரச்சனை பண்ணுறாங்க, எழுபத்தோரு தகராறு பண்ணுறாங்க. அப்போ இந்த வைஸ் பிரசிடென்ட் தேர்தல் தொடர்பான தகராறுகள் தொடர்பாக வந்து விவரிக்கிற ஆர்டிகல் எழுபத்தி ஒன்று. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், துணை குடியரசுத் தலைவர் வந்து ஆர்டிகல்ஸ் ஃபுல்லாக நம்ம பார்த்தாச்சு shortcut. ஓகேவா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி படிக்கிறாங்க அப்படின்னா ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, அப்புறம் புதுசாக நீங்கள் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கொடுத்து வச்சுக்கோங்க. Okay friends, thank you.